أشهد أن لا إله إلا الله.
அப்போ ஷோர்ட்டாக பார்த்தா சிலாக்கள்கிட்ட கேரக்டர்ஸ், பண்புகள், பார்க்குற விஷன், அவங்களோட பார்வையில், அவங்களோட கண்ணை பிளிங்க் பண்ணுறதுல, பேச்சில், வாய்ஸில், நடையில், உடையில், உட்கார்றதுல, நிற்கிறதுல, சிரிக்கிறதுல, அழுகிறதுல, கோபத்தில், அமைதியில், எல்லாத்துலேயும் பெருமை. எங்களுக்கு நம்ப ஒரு ஆள் அமைதியாக்கிறார்னு சொன்னா என்ன பெருமை இருக்குது? நான் அமைதியாக்கிறேன்னு காட்டிக்கொள்றதுக்கு பெருமை அடிக்கிறாரு, அது ஒரு பெருமை. அமைதியாக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆனா பெருமைக்காக அமைதியா இருக்கல. சில ஆட்கள் கோவப்படுறார், உண்மையிலேயே வீட்டுல பிள்ளைகளோட கோபமா பேச மாட்டார், ஆனா அடுத்த ஆக்களை கண்டத்தோட கொஞ்சம் காட்டுற, எனக்கு மேலும் நானும் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்றேன், அவர் பார்க்கணும் நான் இப்படி தான் பிள்ளைய வளர்க்குறேன், இதுதான் பெருமை. சிரிக்கிறது. சில ஆட்கள் உட்காரக்குள்ள நோம்புல உட்கார மாட்டாங்க, கொஞ்சம் அடுத்த ஆக்களை மாதிரி காலுக்கு மேலே கால் போட நான் சொல்லலை, உட்காரக்குள்ளே ஒரு பெருமை. ஸோ ஏன்னா பெருமை இப்படி தான் மனுஷனை போட்டு சுற்றி எடுக்குது, எங்களுக்கு விளங்காம நாங்களும் அது கூட மாட்டிக்கொண்டிருக்கிறோம். உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராரு. அப்போ அவர் எழுதி கொண்டிருக்கிறாரு. எழுதி கொண்டிருக்குள்ள அந்த விளக்கு நூறை பார்க்குது, இல்லாட்டி அந்த விளக்கு அணையை பார்க்குது. அப்போ உமர் ரதியல்லா உமர் பின் அப்துல் அசீஸ் ரதியல்லாஹு அன்ஹு பெய்த்து அந்த அதுக்கு ஒரு அந்த ஒயில ஊத்துறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, எனக்கிட்ட செல் இருந்தால் நான் பெய்த்து ஊற்றிப்பேனே. அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் அவங்க சொன்ன பதில் என்னன்னு சொன்னால், ஒரு கெஸ்ட்டை பெய்த்து அந்த விளக்குக்கு ஒயில ஊற்ற சொல்றது அழகு இல்லை. அந்த விளக்கு எரிஞ்சு கொண்டு இருந்துச்சு, அப்பையும் நான் ஹலீஃபா தான். அந்த விளக்குக்கு ஒயில ஊற்றக்கொள்ளையும் நான் ஹலீஃபா தான். நான் இப்போ வந்து உட்காந்து திருப்பியும் எழுத போறேன், அப்பயும் நான் ஹலீஃபா தான். இந்த மூணு விஷயங்களை செய்யக்கொள்ளும் என்ற ஸ்டேட்டஸ் மாறல. ஆனால் அன்றைக்கு ரைட் ஆப்போசிட்டா எங்களோட சொசைட்டில இதை பார்க்கணும், ரைட்? அதே மாதிரி அதுக்கு பிறகு அவங்க அந்த கெஸ்ட்டுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கேரக்டர்ஸ்ட சைன்ஸ் இருக்குதே, அந்த பேசிக் சைனே வந்து தாழ்மையாய்க்கிறது தான், மிச்சம் ஹம்பிள் ஆயிக்கிறது தான். அந்த ரெஸ்ட் அதை உண்மையிலே நட்பண்புகளோட குவாலிட்டி வந்து மிச்சம் ஹம்பிள் ஆயிக்கிறது தான். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சீரால லைஃப்ல எங்களுக்கு கிடைக்கிற முக்கியமான விஷயம். ஸோ அதைத்தான் அவங்களோட லைஃப்ல அப்ளை பண்ணினாங்க. ஆனா உண்மையிலே கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, மார்க்கத்தை இந்த allah தாலாவுடைய தீனை படிச்சாக்கட்டையும் சரி படிக்காதாக்கட்டையும் சரி, மார்க்கத்தை வச்சு வர பெருமை இருக்குதே, அது உண்மையிலே எந்த வகையிலையும் தாங்கிக் கொள்ளல.
சிலாக்கள் மத்ரஸாவுக்கு போய்த்து ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேருந்து பாஞ்சி வந்துடுவாங்க. பாஞ்சி வந்து ஊரில் அவர் காட்டுற பெருமை ஒன்று இருக்குதே, அது வித்தியாசமான பெருமை. அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்த ஒரு ஆள், நான் தான் இந்த ஊரில் மார்க்கத்தை படிச்சுட்டேன், எனக்கு நான் தான் இந்த தீனை பற்றி படிச்சிருக்கிறேன், நான் தான் இந்த தீனை பற்றி விளக்கப்படுத்தணும், என்ன விட்டா யாரும் இல்லைன்னு ஒரு பெருமை. அடுத்த சைட், மார்க்கம் படிக்காதாக்கள் ஒரு காலமும் செல்றல்ல, எனக்கு நிறைய விஷயம் வேணும்னு சொல்லி. உண்மையிலே ஏழு வருஷம் எட்டு வருஷம் அந்த தீனை படிச்சுட்டு வந்தாக்கள், அல் குர்ஆன் ஹதீஸை படிச்சுட்டு வந்தாக்கள், தஃப்சீர் ஹதீஸை படிச்சுட்டு வந்தாக்கள், அதுக்கு பிறகு பத்து பதினஞ்சு வருஷம் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, தாவால இருக்கிறாங்க. அவங்களே இன்னும் அவங்களே ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிக் கொள்றாங்க, நான் இன்னும் மார்க்கத்தை படிச்சு கொண்டிருக்கிறேன், நான் ஒரு தாய், இந்த மார்க்கத்தை நான் சரியா விளங்கணும், இந்த மார்க்கத்தை நான் சரியா எத்தி வைக்கணும், இந்த மார்க்கம் எனக்கு போதாண்டு ஒரு சைடில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சோசியல் மீடியாக்கள் islam த்தை படிச்சுட்டு காட்டுற ஒரு இது ஒன்று இருக்குது. எனக்கு உண்மையிலே கிளாஸ் போக தேவையில்லை, ஏண்டா எல்லாம் யூடியூப்ல இருக்குது, எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னா சிம்பிளா நாங்கள் சொல்ல வர விஷயம்தான். இப்படிப்பட்ட ஆக்களுக்கு எல்லா மத்ரஸாக்களையும் மூடுவோம். யூடியூப்பை நாங்கள் என்ன செஞ்சுக்கொள்வோம், எங்கிட்ட பர்சனல் டீச்சர்ஸா இல்லாட்டி லெக்சர்ஸா இல்லாட்டி எங்கிட்ட தாவா அகாடமியா நாங்கள் வச்சுக்கொள்வோம். ஸோ இதுதான் பெருமையோட வித்தியாசமான கோணங்கள். இப்போ நாங்கள் பார்ப்போம் உண்மையிலே பெருமை ஏன் வந்து டேஞ்சர். உண்மைக்கு பெருமை வந்து ஒரு it is dangerous. ஏன் உண்மை, ஏன் அது அபாயம், ஏன் அது டேஞ்சர் ஆகிக்குது? உண்மையிலே islam த்தில் பார்வையில் அது ஒரு மிச்சமே மோசமான ஒரு நோய். என்ன பெருமை மிச்சமே நோ மோசமான ஒரு நோய். அந்த நோய் உள்ளத்தில் வந்துட்டு சொன்னால் சரியான கஷ்டம் அதை கியூர் பண்ணுறது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆளை வெளியே கொண்டு வர சரியான கஷ்டம். என்ற பெருமை அப்படித்தான் ஒரு மனுஷனை படுத்தும், பாடா படுத்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிடும். உண்மையிலே பெருமை அடிக்கிற ஒவ்வொரு ஆக்களுக்கும் அவங்களோட ரோல் மாடல்ஸ் யாருன்னு சொன்னா ஷேத்தான், ரெண்டாவது ஃபிரௌன், மூணாவது காரூன். இவங்க எல்லாம் உலகத்தில் எப்படி பெருமை அடிச்சாக்கள் நாங்கள் பார்த்திக்கிறோம். நபிமார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராகவே போராடின ஒரு ஆக்கள் எங்களுக்கு பார்க்கணும். அபூ ஜஹல், அபூ லஹப், இப்படியான ஆக்கள்கிட்ட எல்லாம் நாங்கள் பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னா பெருமை தான். ஸோ இவங்க தான் இந்த பெருமை அடிக்கிற எல்லாருக்கும் வந்து ரோல் மாடல்ஸ். allah தஆலா குர்ஆன்ல சொல்றாங்க, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வஇத் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஆதமுக்கு அலைஹிஸ்ஸலாம் சுஜூது செய்யுமாறு மலக்குகளுக்கு நாங்க சொன்னோம், அப்படித்தானே? அப்ப ஃபஸஜது, அவங்க எல்லாரும் உடனே சுஜூது செஞ்சாங்க. இல்லா இப்லீஸ், அவன் சுஜூது செய்யல. அப்பா அவன் அதை செய்யறதுக்கு மறுத்தான், ரிஃப்யூஸ் பண்ணினான். வஸ்தக்பர், பெருமை அடிச்சான். அந்த பெருமையின் காரணமாக அவன் காஃபிர் ஆகிட்டான். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவனா போய்த்தான். allah தாலா நாங்க பார்க்கிறோம், ஏன் பெருமை வந்து மிச்சம் டேஞ்சரான விஷயம்? allah தாலா பெருமை அடிக்கிறாக்களை விரும்புறது நாங்களே விரும்ப மாட்டோம். allah தாலா எப்படி விரும்புவான்? இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். ஆணவம் கொண்டாக்கள், கர்வம் கொண்டாக்கள், பெருமை அடிக்கிறார்கள், உள்ளத்துல பெருமை உள்ளாக்களை allah தாலா விரும்ப மாட்டான். அதே மாதிரி allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்ற ஒரு தெளிவான விஷயம்தான், பெருமை அடிக்கிறார்கள் நரகத்துக்கு சொந்தமானாக்கள். அவங்கள சூழ இழிவு, இழிவுன்னு சொன்னா உண்மையிலே அவங்க தான் மிச்சம் மோசமா நடத்தப்படுவாங்க. லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர். யார்ட உள்ளத்துல அணு அளவு, சின்ன டாட்டை விட சின்னதான அணு நாங்க பார்த்துக்கிறோம், செல்ஸ், எங்க உடம்புல இருக்க செல்ஸ் எவ்வளவு சின்னது, அந்த அளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்தில் அவர் போக மாட்டார். பயங்கரமான பதிலும் அட்வைஸ். அதே மாதிரி allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் திர்மிதியில பதிவாயின ஒரு ஹதீஸ், யுஹ்ஷருல் முத்தகப்பிரூன யௌமல் கியாமத்தி அம்சால தர் ஃபீ சுவரிர் ரிஜால். மனிதர்களோட தோட்டத்துல எறும்புகளை போல பெருமை அடிச்சாக்கள் எழுப்பப்படுவாங்க. மனுஷன் மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா எறும்புகளை போல கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. யக்ஷாஹுமுதுல் மின் குல்லி மக்கான், எல்லா பக்கத்தாலையும் அவங்கள இழிவு சூழ்ந்து கொள்ளும். அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது. யுசாகூன இலா சிஜ்னின் ஃபி ஜஹன்னம யுகாலு பூலஸ். நரகத்துல ஒரு ஜெயில் ஒன்று இருக்கும், அந்த ஜெயிலோட பேர் வந்து பூலஸ். அந்த பூலஸ் இந்த ஜெயிலுக்கு எல்லாரும் கொண்டு செல்லப்படுவாங்க, பெருமை அடிக்கிறார்கள். தாலூஹும் நாருல் அன்யார், அவங்கள சூழ மேலே இருந்து நரகத்திலிருந்து வித்தியாசமான எல்லா நரகத்திலிருந்து நெருப்புகள் வந்து அவங்கள சூழ்ந்து கொள்ளும், மேலே இருந்து வந்து. யுஸ்கௌன மின் ஆசாரா அஹ்லின்னார் தீனத்துல் ஹபால். தீனத்துல் ஹபால்னு சொல்லப்படுற அந்த ஒரு வித்தியாசமான அந்த என்ன சொல்றது வியர்வை, அந்த நரகவாசிகள்கிட்ட வியர்வை, அந்த வியர்வைக்கு பேர் வந்து தீனத்துல் ஹபால். அந்த வியர்வைகளை அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
எங்களுக்கு வேத்து வடிஞ்சாலே தாங்க இயலாது, இன்னொரு ஆள்கிட்ட வேர்வை கிட்டவே நிற்க இயலாது, அதை குடிக்கிறதுக்கு எப்படி இயலும்? அப்படியான தண்டனை தான் இந்த பெருமை அடிக்கிறார்கள் allah தாலா வச்சுக்கிறான். அதே மாதிரி அல் குர்ஆன் சொல்றது, கதாலிக யத்ப அல்லாஹு அலா கல்பி முத்தகப்பிரின் ஜப்பார். ஆணவம் கொண்டு கர்வம் கொண்டு பெருமை அடிச்சு திரிகிறார்களுக்கு allah தாலா சீல் பண்ணிட்டார். அவங்களோட உள்ளங்கள் allah தாலா சீல் பண்ணிட்டார். அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கேட்க இயலாது, நல்ல விஷயம் அவங்க காதுக்குள்ளே போகாது, அவங்க அந்த இடத்துல இருந்து வர இயலாது. அதான் நாங்கள் சொன்னோம், அது வந்து ஒரு கியோ பண்ண இயலாத பொல்லாத நோய். ஏன்னா allah தாலா அதை பிளாக் பண்ணிடுவார், க்ளோஸ் பண்ணிடுவார். நல்ல விஷயங்கள் உள்ளுக்கு போகாது, எடுக்க ரெடி இல்லை. அதே மாதிரி allah தாலா allah தாலா சொல்றான், இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்தக்பிரின். allah தாலா நிச்சயமாக பெருமை அடிக்கிறார்கள் விரும்புறதே இல்லை.
أشهد أن محمدا رسول الله.